Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders சென்னையில் இருக்கோம். நேற்று நைட்டு அவ்வளோ பாடுபட்டு ரொம்ப போராடி நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். கரும்புலி பெட்டராக தான் இருக்குது, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் வந்து நம்ம வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோடு இருக்குல்ல, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வெளியே வந்து பக்காவாக ரெடியாக இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஃபுல்லாகவே நம்ம சென்னையை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஏன் சுற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டானு ரித்திக்கு அதெல்லாமே வர்றாப்புல, அவங்க கூட சேர்ந்து நாங்கள் வந்து நாளைக்கு மலேசியா போக போகிறோம். அதுக்காக கொஞ்சம் ரோமிங், அதாவது கொஞ்சம் சின்ன சின்ன பர்ச்சேஸ் எல்லாமே பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. இன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நானும் கரும்புலி ப்ளஸ் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஸ்பிரேஷன் சரி அவரை பார்க்க போகிறோம். அவரோட கேரேஜுக்கு தான் போக போகிறேன். இப்போ கேரேஜ் எங்கே இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல, கூகுள் போட்டு தான் போகணும். மோட்டோ விலாகிங்களை கண்டினியூ பண்ணுறேன், அப்படியே பேசிட்டு போகலாம். வெயில் ஓவராக இருக்கேன். வடிவேலு கிரி ஒரு படத்தில் சொல்லல, கிரின்னு ஒரு படத்தில் பேக்கரியை டெவலப் பண்ணதுலேருந்து பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு ஒரே அட்ராசிட்டியாக இருக்குன்னு. அதே மாதிரி அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் கிடைச்ச உடனே அவரை பார்க்க போகிறேன் இவரை பார்க்க போகிறேன்னு ஒரே அட்டாப் தான் போக. என்ன அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க இவன் காயலு. ரைடிங் கியர்ஸ் போடல, பட் ஆனால் க்ளவுஸ் மட்டும் போட்டுக்கிறாங்க. நேற்று நைட்டு இந்த ஓட்ட வழியாக தாங்க வந்தேன் நான். வந்துட்டு எனக்கு தெரியாதனமாக திரும்பிட்டேன் நான். சரி, கரெக்டாக தான் வந்திருக்கேன். இந்த ரோட்டு வழியாக போனேன், இது இல்லைன்னு அப்படி திரும்பிட்டேன். அது என்னன்னா, நமக்கு வந்து செரி ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனு. அவரை வச்சுதான் நம்ம வந்து ஒண்ணுக்காவாத நான்லாம் இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்குற அளவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா அவரோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறோம். நான் இந்தியாவில் வண்டி ஓட்டும் போதும் அவரை அவர் எப்படி ஓட்டுவாரோ அதே மாதிரி தான் நானும் ஓட்டுவேன். அதாவது லாங் ரைடு போவேன், ப்ளஸ் அதை நான் ஸ்டாப்பாக பண்ணுவேன். அதெல்லாமே வந்து அந்த செரி பண்ணுற ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து நமக்குள்ளே ஒரு உரத்தை ஏற்றி ஏற்றி தான் பண்ணுவோம். இன்னைக்கு நான் வெளிநாட்டில் போய் வண்டி ஓட்டலாம் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறேன். அவரை மாதிரி ஆக முடியாது. அவர் அவருடைய சொந்த முப்பது லட்ச ரூபா பைக்கே கொண்டு போய் ஓட்டினாப்புல, அவரை மாதிரி நம்மளால ஆக முடியாதுன்னு வைங்களேன். ஆனா நம்ம அந்த லைசன்ஸ் மட்டுமாவது வாங்கி வெளிநாட்டுல ஒரு வாடகைக்கு ஒரு வண்டி எடுத்து ஓட்டலாமே அப்படிங்கிற ஒரு தாகம் வந்தது கூட காரணம் அந்த மனுஷன் தான். அதனால அவரை சந்திச்சு ஒரு நன்றி சொல்லிட்டு, இருந்தாலும் என்ன சாதிச்சவங்க ஆசீர்வாதம் பண்றதுக்கு என்ன இருக்கு, பண்ணிட்டு போட்டோன்னே வேற பேசிட்டே வர்றதுனால அந்த நேவி பைக்கு கூட நம்மள முந்தி போகுது. வண்டலூர் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. நல்ல ரோட்டுங்க. இந்த ரோடுல வந்து டாப் ஸ்பீடு எல்லா பைக்குக்கும் டாப் ஸ்பீடு நம்ம செக் பண்ணலாம். அந்த அளவுக்கு தரமான ரோடு, எனக்கு பிடிச்ச ரோடு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இந்த ரோட்ல அப்பப்போ நான் போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வெளிநாட்டுக்கு பறந்து போறேன். என்ன கிரிக்கெட் விளையாடுறவங்கள போயிடுவா, என்ஜாய் பண்ணுங்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க.
இப்போ என் வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட காட்டணும். அவர் ஒரு கேரேஜ் வச்சிருக்காரு பத்திலா, ஒரு சும்மா செக்கப் வேணா பண்றதுக்கு வேணா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கேரேஜ் இருக்காது. அவரை மட்டும் பார்த்துட்டு என்னென்ன ஐடியா மட்டும் கேட்டுட்டு வரலாம், சரியா? மேக்சிமம் அவரு எனக்கு நண்பராக இருந்தாலும் நான் ஃபோனே பண்ண மாட்டேன். அவர் ஏன்னா பிஸியாக இருப்பார். அப்பப்போ ஃபோன் போட்டு தொல்லை பண்ணிட்டு அவர்கிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா இது நல்ல கதையா இருக்க, நாங்கள் கஷ்டப்பட்டு உ- உழைச்சி கண்டுபிடிச்சி அந்த ஒரு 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 சில விஷயங்களை செய்வோம், அதை ஈஸியாக அடுத்த யூடியூபர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்கன்னு அவருக்கு கண்டிப்பாக மனசுல இருக்கும். அதனால அதெல்லாம் நம்ம வந்து நம்மளா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற மொழிய எந்த மாதிரி அப்படிங்கிறத கேட்கவே கூடாது. அதுக்கு வந்து ஆஹ், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவும் கூடாது, சரியா? அதுக்காகத்தான் நான் வந்து லைசன்ஸ் வாங்கும்போது, இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வாங்கும்போது கூட நான் அவரை ஃபோன் போட்டு எப்படி வாங்கணும் என்ன வாங்கணும் ஒண்ணுமே கேட்கல. அவர் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரியே நான் வந்து அஹ், பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கேன். அவரை டிஸ்டர்ப் பண்ணி அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டுலாம் நான் வாங்கலைங்க. ஒரு காலத்துல அந்த மலை சென்னைக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிறது. எம்ஜிஆர் படத்துல சிவாஜி படத்துல எல்லாம் ஆளுகளை கடத்திட்டு வந்து வச்சிருக்கிற மலை. ஆமா, இவ்வளோ தூரத்துல வண்டலூர் மலையா, இன்னும் கொஞ்ச தூரத்துல வண்டலூர் வந்துடும். அந்த மலை இப்ப சென்னைக்கு நடுவுல இருக்கு. என்ன ஃபைனலி சுத்தி வந்தாச்சுங்க. இது உள்ளுக்குள்ள போறதுக்கு இதான் வழி போல இருக்கு. தலைவன் இருக்கானா? ஆமா, இசுசு இருக்குதே, டிமேக்ஸு போடு. ஆ ரோடு கார் நிக்குது, பைக்கெல்லாம் எதுவும் காணோம். பைக் வேற வேற பைக் தான் நிக்குது. சிக்க செம வழி வலிக்குது அப்பா பட்டக்ஸு. கைஸ், நம்ம பேட்லாக் தலைவன் ஒரு அர்ஜென்ட் அர்ஜென்ட் பயங்கர அர்ஜென்ட் வேலைக்கு இப்போ தான் ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இப்போ கடையை பூட்டிட்டு கிளம்புனாப்லையா, கேரேஜில் தான் இருந்திருக்காப்புல. அஹ், சரி நான் கொஞ்ச நேரத்தில் வர்றேன் ப்ரோ, நீங்கள் வேறு வேலை இருந்தால் முடிச்சுட்டு வாங்கன்னாப்புல. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம வேறு வேலை இருக்குது, ரெண்டு மூணு வேலை, அதை முடிச்சுட்டு ட்ரை பண்ண வருவோண்ணே. ஸோ கைஸ் ஃபைனலாக
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ ஆமாம் ப்ரோ, இது தலைவர்கிட்ட கா சிஷியன்ட்ட கா சா குருகிட்ட காட்டிட்டு நம்ம சிஷியன் வாங்கிட்டு போகலான்ட்டு.
மலேசியா போறீங்க, இன்டர்நேஷனல் ரைடு. நான் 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 சிஷியன் தான்.
இல்லை இல்லை, நான் தான் சிஷியங்க, நீங்கள் வயசுல வேணா கூட நான் ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ.
ஆல்வேஸ் நான் சிஷியன். Thank you, thank you.
உங்க தலைவர் இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம்.
அப்படிலாம் இல்லை ப்ரோ.
இல்லை, தூத்துக்குடியிலேருந்து சென்னை வர்றதே பெரிய டாஸ்காக நினச்சிருந்தேன் எங்களை.
நன்றி சொன்னதுக்கு நன்றி.
வெளிநாடுகள்லாம் பார்க்கலாம்யா, வண்டியை ஓட்டலாம் ஒரு தமிழனா அப்படின்னு சொல்லி. உண்மையில அதுதான் ப்ரோ அவருக்கு ஒரு தைரியம் வந்த காரணமே நீங்க தான், வேற யாருமே கிடையாது.
நன்றி நன்றி ப்ரோ, நன்றி.
ஏன்னா எத்தனையோ பேர் ஓட்டியிருப்பாங்க, பட் அது வந்து நமக்கு எப்படி ஓட்டுறாங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஊருக்கு போகிறது மாதிரி என் வீடியோ, மலேசியா வீடியோ மறுபடியும் ரிட்டர்ன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க உங்க வீடியோ
எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
கண்டிப்பா பார்த்துட்டு தான் வரணும். ஆமா, ஏன்னா இப்போ ஒரு ஒரு நீங்க நீங்க எல்லா கண்ட்ரியும் மேக்ஸிமம் முடிச்சாச்சு. ஆனா நம்ம ஒரு ஒரு கண்ட்ரி பார்க்கும்போது எனக்கு இன்னும் புதுசு புதுசா தெரியுது.
ஆமாம்.
ஏற்கனவே பார்த்தாச்சுன்னு வைங்களேன்.
போயிட்டு ஜாலியாக ரைட் பண்ணுங்க, சேஃபாக.
Right bro, right.
பதட்டப்படாமல் ரைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி கொஞ்சம் லைட்டாக பதட்டமாக தான் இருக்கும் வெளிநாட்டில் ஓட்டும் போது, பதட்டப்படாதீங்க.
ஆ ஆ ஏ ஒன்று நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம், வண்டி ஓட்ட தெரியும் ரைட்டு, எனக்கும் அதே மாதிரி வண்டி ஓட்ட தெரியும். ஆனால் இங்கிலீஷ் தெரியாது, அதானே பிரச்சனை.
இங்கிலீஷ் தான் தெரியணும்னு இல்லை ப்ரோ, மலேசியாவில் முக்கால்வாசி நிறைய தமிழ் தான்.
ஆமா இல்லை, தமிழ்நாடு மாதிரி தான் இருக்காங்க.
தமிழ் தமிழ் ஸ்கூலே இருக்காங்க நிறைய.
ஓ சரி சரி, அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ ஒருவேளை நம்ம போலீஸ்காரங்கிட்ட பேசினாலும் பெருசாக நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு, இவன் ஏதோ வேற மாதிரி அப்படின்லாம் நினைக்க, சேஃபாக தான் போகலாம்.
ஆமாம், ஆ அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க.
Right right right. சரி விலாக்ஸ் கேரேஜில் ஏதாவது வேலை இருந்தால் தாங்க ப்ரோ, வீட்டம்மா சும்மா இருக்கேன்னு திட்டிட்டு இருக்காங்க.
நீங்கள் தான் எங்கள் யூடியூபராக தானே ப்ரோ இருக்கீங்க.
யூடியூபரா? அதை மட்டும் சொல்லிடாதே தயவு செஞ்சு. ஏற்கு மாதம் ஆனாச்சுன்னா யூடியூப் மூலமாக காசு கொண்டு போய் வீட்டில் கொடுப்பாங்க. நான் மாதம் ஆனால் பெரிய அமௌண்ட்டை யூடியூப்குள்ளே கொண்டு வந்து போடுறேன். அதனால வீட்டம்மா திட்டிட்டு தான் கிடக்காக பார்த்துடுங்க. சரி ஓகே, எப்போ கிளம்புறீங்க ப்ரோ?
நான் இந்த வாரத்தில் கிளம்பிடுவேன் ப்ரோ.
ரைட், சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. அடுத்து வெறித்தனமான இது பண்ணிட்டு போகிறதுக்கு அடுத்து எங்கன்னு தெரியாது, அது தலைவர் தான் சொல்லுவார், நம்ம சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட கேட்க வேண்டாம்.
நன்றி நன்றி. கண்டிப்பா. இல்லை, ஆப்பிரிக்கா தான் போகிறேன்.
ஆப்பிரிக்கா தானே ஏற்கனவே போயாச்சு இல்லை நம்ம வண்டியில்?
இல்லை, அது எனக்கு அதுதான் புரியல. ஏற்கனவே போயாச்சு போயாச்சுன்றீங்க. ஆப்பிரிக்கால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கண்ட்ரிக்கு மேலே இருக்கு.
அது கரெக்டுங்க. நீங்க வந்து ஒரே ஒரே இதுதான், ஒரே ஸ்டெச் மட்டும் அடிச்சிய.
நம்ம போனது ஒரு கண்ட்ரி, ஆ ஒரே ஒரு கண்ட்ரி மட்டும் தான் ஓட்டியிருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட கண்ட்ரி இருக்கு. அது ஏற்கனவே போயாச்சுன்றதுக்காக நம்ம போகாம இருக்க முடியும் எடுத்துக்கலாம்.
எங் எங்களுக்கு வந்து ஆப்பிரிக்கான்னா ஆப்பிரிக்கா தான். அதுக்குள்ள பத்து பதினஞ்சு வச்சீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஆப்பிரிக்கா தான் தெரியும், அமெரிக்கான்னா அமெரிக்கா தான் தெரியும்.
கரெக்டு கரெக்டு.
அமெரிக்காவில் மேலே அமெரிக்கா கீழே அமெரிக்கான்னு சொன்னா எப்படி தெரியும்?
ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரோவோட வண்டி சேலுக்கு வந்திருக்கு. யாராச்சும் வேணா செரி விலாக்ஸ் கராஜுக்கு வந்துருங்க.
ஆமா
டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செரி விலாக்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கோம், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க.
ரைட்டு. தலைவர் வந்து எனக்கு பெரிய சூப்பர் பைக் ஸ்பான்சர் பண்ண போறாரு, அதனாலதான் கிளம்பிட்டாப்ல.
ஸோ வரட்டுமா ப்ரோ? பாய்.
சரி ஓகே கைஸ், நம்ம வந்து இங்க இருந்து அப்படியே கிளம்புவோம். பைக்கை விட்டாச்சு. என்னை பிக்கப் பண்ண வர்றது யாருன்றதை நம்ம அப்படியே பார்க்கலாம். காய்ஸ், நம்மளை கூப்பிடுறதுக்கு யார் வந்திருக்கா பாருங்க. அங்கிட்டு தான்.
காய்ஸா?
காய்
காய்ஸ்னா காய் என்ன காய்?
காய்ஸ்னா பச்சைக்காய், வெள்ளைக்காய், மாங்காய், தேங்காய்.
மாங்காய், தேங்காய்ஸ்.
ஆமா, காய்ஸ்னா நாங்களாம் you two K kids அப்படிதாங்க பேசுவோம், அப்படிதான் இருக்குது guys.
தேங்காய் மண்டையாட்டமே இருக்குது. தேங்காய்ஸ் Love you K R F A.
A பாருங்க பாருங்க, டூ கே கிட்ஸ்லாம் நம்மளோட ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க.
Love you care. பாரு எத்தனை பேர் இருக்கிறாங்க ஃபேன்ஸ்.
ஆ, வந்து மோகனும் நானும் சேர்ந்தாச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு?
ஒரு வாரத்துக்கு
ஒரு ஏங்க கூடுதல் பத்து நாளுங்க.
எட்டு நாள், ஒன்பது நாள்.
ஆமா, எட்டு ஒன்பது பத்து நாள் கிட்டத்தட்ட. ஆமா, இவ்வளவு நேரம் திருப்பூர் தான் போ வர்ற போறேன் நான். அதனால பத்து நாள் முடிஞ்சு போச்சு.
சூப்பர்,
செம்மையா என்ஜாய் பண்ண போறேங்க. இப்போ வந்து நாங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், முக்கியமான இடத்துக்கு. லேட் ஆயிட்டு இருக்கு, அதனால தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சிக்னல் நிற்கிற நேரத்தில் பேசுறேன். சரி, அப்படியே நான் அங்கே போய் கண்டினியூ பண்றேன். சரியா? ரைட்டு. சரியா, நாங்கள் பாய் பாய் சொல்லி சரி கூட அண்ணன் பேசினாப்புல நல்லா வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்காப்புல. அண்ணனோட ஆசீர்வாதத்தினால சரி நல்லபடியாக ரைடு பண்ணுவாப்புல அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
நல்லா போயிட்டு வரட்டும். ரைட்டு.
ஓகே, நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணுறோம்.
ஸோ ஓகே கைஸ், இந்த இடம் வந்த இடம் சூப்பரான ஒரு இடங்க. ஐஜிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோமுக்கு வந்திருக்கோம். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. மோகன்னு எல்லாருக்குமே நல்ல விருந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு ஹோமில் உள்ள முந்நூறு பசங்களுக்கு ஒரு நல்ல விருந்து கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. அருமையான ஒரு ஹோமுக்கு கூட்டு வந்திருந்தார். இங்கே வந்து நிறைய பசங்க, அதாவது பெண்கள், குட்டி பசங்க, பெரியவங்க எல்லாரையும் வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. சென்னையில் இருக்குதாங்க. நான் ரொம்ப ஹைஜீனிக்கான ஒரு சுத்தமான ஒரு ஹோமு. இந்த ஹோமில் அவங்க கூட சேர்ந்து நானும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கண்ணில் அப்படியே ஒரு மாதிரி வந்து. நானும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் ஹோமில் தான் வளர்ந்தேன். அதனால் இந்த மாதிரி ஹோமுக்கெலாம் வரும்போது எனக்கு தன்னைத்தானே கண்ணில் தண்ணி வந்துடுதுங்க. ஸோ ஓகே கைஸ், இங்கேருந்து கிளம்புவோம். ரொம்ப நேரம் இருந்தாச்சு, ரொம்ப மகிழ்ச்சி அவங்க கூட இருந்ததெல்லாம். ஸோ இங்கேருந்து நேராக எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு நான் நைட்டு பேக்கப் பண்ணணும் எல்லாத்தையும். இனிமேல் தான் போய் தான் பேக்கப்பே பண்ணணும். போய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு காலையில் விடிய காலையில் நம்ம நேராக மலேசியா போக போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து மலேசியாவுக்கு வே வீடியோஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். ஸோ சூன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வெயிட் எடிட் பண்ணி போக பார்க்குறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங்னிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.